எல்லாருக்கும் நமஸ்காரம். யுகம்தோறும் ஒரு ஒரு யுகத்துலேயும் பெருமாள் வந்து அவதாரம் பண்ணுறது எதுக்காகனா, நம்மளுடைய பாவங்களெல்லாம் போக்கி நம்மளெல்லாம் அவருடைய திருவடியில் சேர்க்கறதுக்கும், நமக்கெல்லாம் நிஜமாக ஆற்றுல சொல்கிற மாதிரி ஒரு நல்ல புத்தி வர்றதுக்கும் தான் இந்த ஒரு ஒரு அவதாரங்களையும் பண்ணுறார். அன்றைக்கி இருந்த காலகட்டங்களில் நிறைய யாகங்கள் பண்ணிகிட்டு இருந்தா, நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருந்தா, தவங்கள் பண்ணிகிட்டு இருந்தா. இன்றைக்கி ஆஃபீஸ் போயிட்டு ஆற்றுக்கு வந்து குழந்தைகளை பார்த்துட்டு பண்ணுறதுக்கே டைம் இல்லை. ஸோ வேறு எந்த விஷயங்களும் நம்மளால் இன்றைக்கி பண்ண முடியாத ஒரு காலகட்டத்தில் இருக்கிற இந்த கலியுகத்தில் இந்த திருப்பாவை அப்படிங்கிறது எனக்கு பர்சனலி நான் எப்படி நினைப்பேன்னா, அது ஒரு விதமான மார்க்கம். இப்போ பகவத்கீதையை எல்லாராலையும் படித்து புரிஞ்சிக்க முடியுமான்னு கேட்டால் அதுக்கு கொஞ்சம் ஞானம் கண்டிப்பாக வேணும். ஆனால் திருப்பாவையை ஒரு எளிய தமிழ் ஒரு ரெண்டு வாட்டி படிச்சுட்டாலே கண்டிப்பாக அந்த அர்த்தம் வந்து எல்லாருக்குமே புரியும். ஸோ பாமரனுக்கும் புரிகிற மாதிரி ஒரு விஷயத்தை தான் ஆண்டாள் வந்து இந்த திருப்பாவையில் அந்த நம்ம பொதுவாக சொல்லுவோம் ஒரு எசன்ஸை புழிஞ்சு அப்படியே கையில் கொடுக்கறது அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு எசன்ஸை எடுத்து கம்ப்ளீட்டாக வந்து நமக்கு இந்த திருப்பாவை மூலமாக ஆண்டாள் வந்து கொடுத்துருக்கா. இதில் அவதாரங்கள் பற்றி இதில் மூணு பாசுரங்களில் வாமன அவதாரத்தை வந்து ஆண்டாள் சொல்லியிருக்கா. அது என்னமோ தெரியல, நானும் நினச்சிப்பேன் வாமனன் அவதாரத்தை ரொம்ப ஆண்டாளுக்கு பிடிக்கிறதோ என்னமோ. மூணு இடத்துல அந்த அவதாரத்தை வந்து சொல்லியிருக்கா. மூணாவது பாட்டில் ஓங்கி உலகளந்த அப்படின்னு. இந்த வாமன அவதாரம் வந்து ஒரு கொஞ்சம் என்ன சொல்லுவோன்னா, அது ஒரு பர்டிகுலராக ஒரு ஸ்பெசிஃபிக்கான சில ஃபீச்சர்ஸ் வந்து அந்த அவதாரத்துக்கு இருக்குது. மிச்ச அவதாரத்துலலாம் வந்து பெருமாள் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வராது. டிரான்ஸ்மிஷன் ஃப்ரம் ஒன் டு அதர்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி ஒரு உருவத்திலிருந்து இன்னொரு உருவம் வர்றது வேறு எந்த அவதாரத்துலேயும் கிடையாது. நரசிம்மர் வந்தால் நரசிம்மராகவே, வராகர்னா வராகராகவே. பட் இந்த வாமனனில் மட்டும் இத்தினூண்டு ஒரு சின்ன குழந்தையாட்டமாக வந்து எனக்கு ஒரு அடி வேணும் அப்படின்னு கேட்டோடனே மாபலி என்ன நினச்சிட்டாரு, எத்தனூண்டு குழந்தை அது காலை எங்கே வைக்க போகிறது, வச்சுக்கோ, உனக்கு எத்தனை அடி, ஒரு அடி என்ன நாலு அடி வச்சுக்கோ அப்படின்னு. ஆனால் அவருக்கு தெரியாது இவர் ஒரு அடியில் அந்த மொத்த உலகத்தையே அளந்துடுறாரு அப்படின்னு சொல்லி. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது அடி வைக்கும்போது தன்னை வந்து திருவிக்கிரமனாக பெருசாக காமிச்சுட்டு ஆகாசத்தை வந்து ஒரு அடியாக அளந்துடுறாரு. மூணாவது அடி எங்கே வைக்கட்டோன்னொன்னே என்னோடய தலை மேலே வெய்யி அப்படின்னு அவருடைய தலையை காட்டுறார். இதில் வந்து வாமனனா அந்த சின்ன உருவத்திலேயே அவர் வந்து மாபலியை வந்து ஆக்சுவலாக வந்து பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் ஏன் பண்ணலை அப்படின்னா, பாகவத பரம்பரையில் வந்த அந்த மாபலிக்கு ஒரு திருவிக்கிரமனாக ஒரு விஸ்வரூபத்தை காமிச்சு அவரை பாதாள உலகத்துக்கு அனுப்புகிற அந்த பாக்கியத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதால தான் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃப்ரம் ஸ்மாலர் டு பிகர்ன்னு சொல்கிற மாதிரி இந்த சின்ன உருவத்துலேருந்து பெரிய உருவத்தை வந்து அவர் எடுத்துட்டார். அந்த மூணு பாசுரங்களில் வந்து ஆண்டாள் வந்து வாமனனை சொல்லியிருக்கான். இன்னொன்று வந்து அது எந்தெந்த பாட்டில் என்னென்ன சொல்லியிருக்கான்னு எல்லா மாமியும் முன்னாடி நிறைய சொல்லிட்டா. ஸோ அதனால் நான் அதை திருப்பி சொல்லலை. ரெண்டாவது ராமன், ராம அவதாரத்தையும் வந்து நம்மளோட இதில் சொல்லியிருக்கான். தென்னிலங்கை அந்த திரள் போற்றி பாசுரத்தில் சென்றங்கு தென்னிலங்கை அப்படின்னு இருக்கா. சென்றங்கு அப்படின்னு ஏன் அந்த வார்த்தை சொன்னான்னா, சிங்கத்தை அதோட குகையிலே போய் சந்திக்கணும். ராவணனை அவர் இங்கே வர வச்சு சண்டை போடலை, அவர் இலங்கைக்கு போனார். ஸோ எதிரியை தன்னுடைய இடத்திலே போய் சந்திக்கிறதுக்கு ஒரு தனி இது வேணும். அதை தான் ஆண்டாள் வந்து அந்த இடத்துல தன்னுடைய தமிழில் அதான் சொல்லுவா, ஆண்டாளுடைய தமிழுக்கு நிகராக வந்து வேறு, அந்த தீஞ்சுவை தமிழுக்கு நிகராக வேறு எதுவுமே நம்ம சொல்ல முடியாதுன்னு. தமிழை விரும்புகிறவா எல்லாருமே கண்டிப்பாக திருப்பாவை விரும்புவா. அதில் வைஷ்ணவாளாக இருக்கணும், ஸ்மார்த்தாளாக இருக்கா, வேறு மதத்தினராகவே இருந்தால் கூட அந்த தமிழை விரும்புகிறவா எல்லாருக்குமே அந்த திருப்பாவையோட இது ரொம்ப பிடிக்கும். ஸோ ராமனை வந்து அந்த இடத்துல ரொம்ப எதிரியை தன்னுடைய இடத்துலையே போய் சந்திச்சார் அப்படிங்கிறதால அந்த இடத்துல ராமனை குறிப்பிடுறான். இன்னொரு இடத்துல மனத்திற்கினியானை அப்படின்னு சொல்கிறான். மனத்திற்கினியானை அப்படின்னு ஏன் சொல்கிறான்னா, யார் ஒருத்தர் வந்து அந்த பொம்நாட்டியோட கஷ்டம் தெரிஞ்சுக்கிறாரோ அவரை தான் வந்து மனத்துக்கினியான். என்னோட வேதனை உங்களுக்கு எங்கேயாவது புரியறதா அப்படின்னு நிறைய வாட்டி நம்ம கேட்போம். எல்லாரும் அவள் வாத்துக்கார்ட்ட கண்டிப்பாக கேட்டிருப்போம். நம்மளோட வேதனை புரியணும். அப்போது ராமருக்கு சீதையை ராவணன் தூக்கிட்டு போயிட்டான்னொடனே அவருக்கு பயங்கர வேதனை. போகிற வழியெல்லாம் கேட்டுன்னு போகிறார். மரமே பாத்தியா, நதியே பாத்தியா அப்படின்னு எல்லாரையும் கேட்டுகிட்டே போகிறார். ஸோ அப்போ அந்த பெண் தன்னை பிரிந்து அவள் எவ்வளோ வேதனைப்படுவாள் அப்படிங்கிறத ராமன் வந்து ரொம்ப வேதனைப்பட்டான்ங்கிறதால தான் மனத்திற்கினியானே அப்படின்னு சொல்லியிருக்கா. கிருஷ்ணர் அவதாரம் சொல்லவே வேண்டாம், எல்லாத்துலேயும் அவரை பற்றி தான் சொல்லியிருக்கா. சர்வம் கிருஷ்ணார்ப்பண வஸ்துங்கிற மாதிரி தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் எல்லாமே கிருஷ்ணர். அவருடைய பிறப்பின் ரகசியம், ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய். ஸோ அவரோட பிறப்பு ரகசியத்திலிருந்து அவருடைய லீலைகள், அவர் என்ன எந்தெந்த அரக்கர்களை என்ன பண்ணினாருன்னு எல்லாமே அவருடைய லீலைகளை எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக அதில் வந்து ஆண்டாள் வந்து சொல்லிட்டா. இதில் ஒரே ஒரு அந்த கடைசி இதில் வந்து கறவைகள் பின் சென்று அந்த இதில் இப்போ எல்லாரும் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது திருப்பாவை வந்து நான் எப்படி பா என்னோடய இதில் நான் எப்படி பார்ப்பேன்னா, it's like a sequence of pictures. அதை வந்து அப்படியே காட்சியாக நம்மளால் பார்க்க முடியும். முதல் அஞ்சில் என்ன, அடுத்த அஞ்சில் என்ன, ஒரு படம் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அது ஒரு விஷுவலி நம்மளால் அந்த காட்சிகளை வந்து பண்ண முடியும். நம்மளால் மனசில் வந்து அதை கற்பனை பண்ணி பார்க்க முடியும். இதில் ஆண்டாள் கடைசியாக எல்லாம் மாமி சொன்ன மாதிரி, ஹேமா மாமி சொன்ன மாதிரி, நான் வந்து பெ பெருசாக நாங்கள்லாம் விரதம் இருக்கோம், அதை பண்ணுறோம், நோன்பு நோக்கிறோம், எங்களுக்கு உபகரணம் கூட அதை கூட எல்லாத்தையும் கேட்டு வாங்கிட்டு நோன்பே நூக்கலை. சரி நீ நோன்பு நோக்காட்டாலும் பரவாயில்ல, இந்தா உனக்கு பறையெல்லாம் கொடுத்து விட்றேன்னு அவரும் கொடுத்துட்டார். பறையும் வாங்கிட்டு ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கா. ஏன் எல்லாம் நின்றுட்டு இருக்கே, இன்னும் போகாமல் வேற என்ன வேணும் அப்படின்னு. எங்களுக்கு வர அருள் வேணும், உன்னோட கடாட்சம் வேணும்னு கேட்குறான். என்னோட கடாட்சம் வேணும்னா அதுக்கு நீங்கள் தானும் புண்ணியம் பண்ணியிருக்கணுமே, என்ன பண்ணியிருக்கேங்கிறா. அதையும் மாமி சொன்ன மாதிரி நாங்கள் பெருசாக ஒரு புண்ணியமும் பண்ணலை, நீ எங்களோட குலத்தில் பிறந்திருக்கியே, இது பெரிய புண்ணியம். அதில் நிறைய கொஷின்ஸ் கேட்குறாரு, ஒரு கான்வர்சேஷன் மாதிரி. நீ வந்து உன்னுடைய டெய்லி ரொட்டீன்ஸ் என்ன, காட்டுக்கு போவோம், என்ன பண்ணுவேன், நைமிஷாரண்யம் மாதிரி காடுக்கு போவேளா, புண்ணிய விஷயங்கள் இப்போ ஒன்றும் பண்ணலை, கர்ம யோகம் இருக்கா, ஞான யோகம் இருக்கா, ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே அறியாத ஆய்குலத்து நாங்கள், எங்களுக்கு ஒன்றுமே தெரியாத, ஒன்றுமே தெரியலனா எல்லாத்துக்குமே there is an eligibility criteria. உனக்கு என்ன எலிஜிபிலிட்டியுமே இல்லாமல் நான் அதை எனக்கு உனக்கு எப்படி தர்றது அப்படின்னு கேட்குறார். ஸோ அதுக்கு ஆண்டாள் ஒரே லைனில் அதை முடிச்சிடுவா. ஒரே லைனில் அதை சொல்லி முடிச்சாச்சு. எனக்கு வேறு என்ன பெரிய புண்ணியம் இருக்குது, நீயே எங்கள் குலத்தில் வந்து பிறந்திருக்கே, அதனால் இந்த உறவு உனக்கு எனக்குமான உறவு எப்படின்னா, நீ நினச்சாலும் என்னை விட முடியாது, நான் நினச்சாலும் உன்னை விட முடியாது. ஏன்னா that is a relationship between Paramatma and Jivatma. என்னை விட்டுட்டு அவரால் போக முடியாது, அவரை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாதுங்கிறது ஒரு ஒரு பெரிய தத்துவத்தை வந்து அந்த இடத்துல ரொம்ப சிம்பிளிஃபைடாக ஆண்டாளோட இதில் சொல்லியிருப்பா. சித்தன் சிறுகாலே பாசுரத்தில் இது லதா மாமி எனக்கு கொடுத்த ஒரு இது இல்லை. அது ஏன்னா நிஜமாக இதெல்லாம் லைஃப்பில் எனக்கு படிக்கிற பாக்கியம் வந்து மாமியால் தான் கிடச்சிது. ஏன்னா அந்த எனக்கு இந்த மாதிரி உறவு வேணும் அப்படின்னு கேட்குறா. உந்தன்னோடு உற்றோமே ஆவோம். அப்போ என்ன மாதிரி நீ வந்து என்னோட உறவு வேணும்னா அது கேட்குறா, நீ பிறவாதிருக்கும் இடத்திலும், அதாவது வைகுண்டத்தில் பிறந்திருக்கும் இடத்திலும், ஆயர்பாடியிலேயோ பிருந்தாவனத்திலேயோ உன் கூடவே திரிய வேண்டும். எப்படி லக்ஷ்மணன் வந்து உன்னோட அரண்மனையிலையும் இருந்தான் காட்டுலேயும் இருந்தானோ அந்த மாதிரி நான் உன் கூட நீ எங்கெல்லாம் போறியோ அங்கெல்லாம் இருக்கணும் அப்படின்னு. ஒருவார் சக்கரம் சங்கு சுமந்து எண்ணும்படி அங்கே நீ திரியும் போதும் உன்னோடு நான் திரிய வேண்டும். தெளிவில்லும் செண்டும் கோலும் கொண்டு இங்கே நீ திரியும் போது, ராமனா நீ காட்டெல்லாம் திரிஞ்சுட்டு இருந்தியே அது மாதிரி நீ வில்லும் அம்பும் எடுத்துன்னு போகும்போதும் நான் உன் கூடவே திரிய வேண்டும் அப்படின்னு கேட்குறான். கோயில் கொள் தெய்வமெல்லாம் தொழ வைகுந்தம் கோவில் கொண்டு என்றபடி நீ இருக்கும் இடத்திலும் பின்பு எம் எம்மாண்பு மானான் என்றபடி நீ பிறந்து திரியும் இடத்திலும் உன்னுடனே இருக்க வேண்டும். அப்போ நீ எங்கெல்லாம் போறியோ அந்த அந்த இடத்துக்கெல்லாம் நான் போகணும் அப்படின்னு. மாதா பிதா பிரதா எல்லாமே நீயா இருக்கணும், அம்மாவா அப்பாவா எல்லாமா நீயாவே இருக்கணும், எல்லாமே உன்னோடயே நான் இருக்கணும் அப்படின்னு. நீ காட்டுக்கு போக மூச்சடக்கும் உறவு வேணும். ராமர் காட்டுக்கு போயிட்டான்னா ஐயோ என் பிள்ளை கல போயிட்டானேன்னு அங்கேயே விழுந்து செத்து போன தசரதன் மாதிரி எனக்கு உங்ககிட்ட உறவு வேணும் அப்படின்னு. அசலூரில் வளரப்போக பூண்டும் புலம்பும் உறவு உண்டாக வேண்டும். எப்படி யசோதை புலம்பினாலோ இங்கேருந்து அங்கே போனால் அங்கேருந்து இங்கே வந்தால் எல்லாத்துக்கும் அந்த க்ஷண நேரம் பிரியறதுக்கு புலம்பினாலோ அந்த மாதிரி எனக்கு உறவு வேணும். நீ அபிமத வஸ்துக்கள், உன்னோட பிடிச்ச வஸ்துக்கள் எல்லாம் விஞ்சி விநியோகம் கொண்டால் பொறுதொழில் செய்வதேன் என்று வயிறு பிடித்து கொள்ளும் உறவு உண்டாக வேண்டும். பெரிய பிராட்டி மாதிரி பூமி பிராட்டி மாதிரி எனக்கு அந்த உறவு வேணும். நில்லுங்கோள் அப்படின்னு என் கூட காட்டுக்கு வராதிங்கோ நில்லுங்கோ அப்படின்னு ராமர் லக்ஷ்மணரையும் சீதையும் சொன்னப்போ அவ எப்படி பரிதவிச்சாலோ அந்த மாதிரி ஒரு உறவு எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறா. நீ பாம்பின் வாயிலே விழுந்தாய் என்றால் பிணம்படும்படியான பாந்தவம் வேண்டும். எப்படி நீ காளிங்கனோட நர்த்தனம் பண்ணுறச்ச வாய்க்குள்ளே போயிட்டியோன்னு யசோதை அப்படியே அங்கேயே மயங்கி விழுந்தாலாம், அந்த மாதிரி உறவு வேணும். கடிந்த பிழைகளும் காப்பிடும் உறவு வேணும். பெரியாழ்வார் மாதிரி உனக்கு எப்படி பல்லாண்டு பாடினாரோ அந்த மாதிரி எனக்கு உறவு வேணும் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு உறவை எனக்கு கொடு அப்படின்னு ஆண்டாள் பெருமாள் கிட்ட கேட்டால் நம்மளும் அந்த மாதிரியே ஒரு உறவு வேணும் அப்படின்னு பெருமாள் கிட்ட கேட்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.